வாராண்டி வாராண்டி ஒருத்தே என் மேனி நீதானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்லாதம்மா. கண்ணோடு கண்ணாக உன்னோடு ஒன்னாக வாராண்டி வாராண்டி நில்லேந்தி ஒருத்தே என் மேனி நீதானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்லாதம்மா. வானத்து பெண்ணாக வடிவானவோ வந்தேன் பக்கத்தில் உருவானவோ, வானத்து பெண்ணாக வடிவானவோ வந்தேன் பக்கத்தில் உருவானவோ, நான் இந்த பக்கத்தில் வந்தேன் என்றார், நான் இந்த பக்கத்தில் வந்தேன் என்றார், மாறிய பதிலாக சொல்லும் கண்ணோடு கண்ணாக உன்னோடு ஒன்னாக அதோ வாராண்டி வாராண்டி. ஆமா, இந்த ஆளு வந்தான். ஏங்க எங்க வீட்டுக்கார பாத்தீங்க?
ஏமா உங்க வீட்டுக்காரியா? நான் பாக்கலமா.
இல்ல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இப்பதான் வந்தாரு.
எப்ப வந்தா? எப்ப வந்தா?
இப்ப கொஞ்ச நேரம் தான் வீட்டை விட்டு கிளம்பினாரு. வீட்டை விட்டு கிளம்பி நான் ஆந்திராவில் கரும்பு வெட்ட போறேன், நீ பத்திரமா இருமா.
எனக்கு தெரியாது. நீ பத்திரமா இருமா. ஆந்திரா கிளம்பி வந்தேன்.
ஆமா, நான் ஆந்திராவில் கரும்பு வெட்ட போறேன், ஆண்டாளு நீ பத்திரமா வீட்டுல இரு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாரு.
அவ்வளவு விவரமா சொல்லிட்டு போறான்.
என்கிட்ட விவரமா சொல்லிட்டு தான் போனாரு.
ஓ,
இருந்தாலும் நான் வீட்டுல பயபத்திரமா கதவு தாப்பால் போட்டு தான் இருக்கேன்.
தாபால் போட்டு தான் உள்ள
ஆமா, ஏன்னா காவல் கெட்டு போயிருக்குதுல்ல, யாருன்னா வயசு பசங்களா,
ஆமா ஆமா. ஏ தாபால் போடலன்னா சரி வராதுமா.
ஆமா, யாருன்னா வயசு பசங்க வந்துருவாங்கல்ல, பொம்பளை யாரா வந்தா என்ன பண்றது?
ஆமா ஆமா. நாங்க வயசாளுங்கம்மா. ஐயா.
அதனால நான் கதவு தாப்பால் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கேன்.
ஆ ஆமா.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, மனசுல ஒரு ஏக்கம்.
என்ன? ஆ என்னம்மா?
என்னன்னு கேளுங்களா? அது பழைய ஞாபகம்.
பழைய ஞாபகம் என்னது?
என்ன கட்டி கொடுக்காத முன்னவே நாங்க காலேஜ் போகும்போதெல்லாம் நான் ஒருத்தரை லவ் பண்ணேன்.
காலேஜ் போகலே ஒருத்தனை லவ் பண்ணேன்.
அந்த பழக்கம் இன்னும் போகல. ஆனா எங்க அப்பா அம்மா என்ன வலுக்கட்டாயமா இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஐயோ பாவம்தான்.
அதனால எங்க வீட்டுக்காரர் கூட நான் சேர்றதே கிடையாது.
ஆ ஆ ஆ
அவர் வந்தாதான் எனக்கு ஆசையா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, ஆமா.
அதனால அவர் எப்போ வருவாரு, அவர் எப்ப பார்க்கலாம் அப்படின்னு நானும் ஆசையா இருக்கேன். இவர் எப்ப வருவாரு தெரியலையே. ஏங்க என்னங்க?
வா, கூப்பிடு.
ஏ ஆண்டாளு,
ஆ,
ஏ ஆண்டாளு,
ஐயோ மாமா,
ஏ ஆளு யாருன்னா இருக்காங்க உங்க வீட்டுக்காரன்?
ஐயோ எங்க வீட்டுக்காரர் கரும்பேட்டை போயிட்டாரு நேத்தே.
ஆ
உங்களுக்காக தான் எதிர்பார்த்துருக்கேன், சீக்கிரம் வாங்க.
யாரும் இல்லையா?
ஐயோ
இந்த தாழ்வா போட்டு தான் வச்சுருக்கு பாப்பா, தாழ்வா போட்டு தான் வச்சிருக்கு.
ஆ பின்னாடி கதவு திறந்து விட்டியா இல்லையா?
ஐயோ அந்த பீடிகள் சாத்திட்டேன்.
ஆ
முன் கதவு மட்டும் தான் திறந்து வச்சிருக்கேன் உங்களுக்காக.
அந்த சன்னலெல்லாம் சாத்து.
ஜன்னலெல்லாம் சாத்தவா?
உன் வீட்டு
சாத்திடுறீங்க, இப்ப சாத்திட்டேன். சாத்திட்டேன். நீங்க வாங்க சீக்கிரம்.
உன் வீட்டுக்காரன் கருமேட்டை போயிட்டானா இல்லையா?
ஐயோ அந்த கம்யூனிட்டி கரும்பேட்டை போனான்னா சுடுகாட்டுக்கு போனான், அவன் எங்கேயோ போயிட்டான். அவன் கதையை பேசாதீங்க, நீங்க சீக்கிரம் உள்ள வாங்க.
வரலாமா?
வரல, உள்ள வாங்க. கிளம்புங்க.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், ஒரு பாதையில் நடக்காமல் இந்த தயாநிதி வழியிலே நடப்பான்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். அவன்
ஒரு பாதையில் நடக்காமல் இந்த தயாநிதி வழியிலே நடப்பான்.
ஆ ஆ
நம்மளால
ஆ
நான் கல்யாணம் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமா, அவன் ஒரு ஐஸ்காரன் வந்தான்.
ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்ணான்னு தெரியல, அவன் தள்ளி முட்டான்.
உன் முத பொண்டாட்டி தள்ளி விட்டா, ரெண்டாவது பொண்டாட்டி தள்ளி விட்டாமா?
ரெண்டாவது பொண்டாட்டி அஞ்சு மூட்டை விற்கிறோம், அவன் கூட ஓடி போச்சு.
ரெண்டாவது பொண்டாட்டி.
நான் எம்மா நான் தான் சும்மா கிடக்குறது.
ஆமா, அது சரிதான்ப்பா.
நான் உன்னை செட் பண்ணிக்கிறேன்.
எப்படியா போறா?
அவங்க வீட்டுக்கு தான் போறேன். ஆமா, ஆ ஏன்னா வழியில சொல்லி நீ வந்துட போற.
ஆ, ஆ. ஏம்பா, எனக்கு எப்படிப்பா தெரியும்? உனக்கு தான் வழி தெரியும்.
ஏன் பூலாம் வாங்கி வர மாதிரி என்னது?
பூடா பூடா எப்பா, பூ
ஆ பூ வாங்கி போறேன், அல்வா அல்வா வாங்கி போறேன்.
ஒண்ணு பூ வாங்கிட்டு போற.
ஒரே குஷியா இருக்கு எனக்கு.
வா, அதுதான். ஆ ஆ ஆ
ஆ யாருன்னா வந்தாங்கன்னா விசில் அடியா குரல் கூட நீ வந்துட போற உள்ள.
ஆமா. ஆ ஆ என்னப்பா?
ஏ ஆண்டாளு,
ஆ
என்னங்க?
ஏ ஆண்டாளு,
காணுமே.
உன் வீட்டுக்காரன் இல்லையே, ஆந்திரா கரும்பட்டு தானே போய்க்கிறான்.
இல்லையே. ஆமா.
நம்பி வரலாமா?
ஐயோ நீங்க உள்ள வாங்க, நான் அதான் காத்துட்டு இருக்கேன்.
ஆ திறந்தானே இது கதவு.
ஆமா சீக்கிரம். ஏங்க
ஏங்க, கதவை திறந்தே வச்சிருக்க, சீக்கிரம் உள்ள வாங்க.
ஐயோ எங்கதான் வராங்க தெரியலையே. ஐயோ ஐயோ
அடிச்சு லக்கி இன்னைக்கு.
ஆனவ லட்சம் ஆனவ புடிச்சு கொண்டு வாங்க அடிக்கிறது.
வச்சா
ஏங்க நீங்க வருவீங்க திறந்தே வச்சிருக்கீங்க.
திறந்து கண்ட மாதிரி அது மாதிரி திறந்து வைக்காத. இந்த பொட்டிக்கார மாதிரி ஆள்லாம் உள்ள பூந்துருவான்.
அவர்கிட்ட நான் காட்டவே இல்லை. அவர்கிட்ட நான் திறந்த கதவை கதவை திறந்து நான் காட்டல.
இருக்குது.
ஏங்க நீங்க வருவீங்கன்னு நான் ஒரு கதை மூடிட்டு ஒரு கதை மட்டும் திறந்தே வச்சிருக்கேங்க.
ஆ ஆ ஆ
ஆமா.
இந்த கதவு மூடு, நான் மட்டும்தான் பார்க்கணும்.
ஆ இல்ல அவன் வரமாட்டான்.
உன் வீட்டுக்காரன் இல்லை இல்ல வந்துட போறான். போன்
ஆறு மாசம் அவன் ஆந்திரா கரும்பட்ட போய்க்கிறான்.
போன் போட்டானா?
போன் போட்டான்.
ஆ ஆ ஆ
அதனால நீங்க எப்ப வருவீங்க, உங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குதுங்க.
அதுக்காகத்தான் உனக்கு அல்வா வாங்கிட்டுக்கிறேன்.
அல்வாவா?
அல்வா ஐயா ஐயா அப்புறமா சாப்பிடலாம்.
எனக்கு கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொடுங்க கொடுங்க, அப்புறமா சாப்பிட்றேன்.
வை வை வை, என்னென்ன வாங்கிட்டு வை.
ஏன் என்னங்க வாங்கியாந்து?
எனக்கு ஆசையா பிடிக்குமா மல்லிகை பூ வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கு மைனர் சீனு வாங்கிட்டுக்கிறேன்.
என்னப்பா இது?
என்னடா மைனர் சீனு?
என்ன இது?
ஆ
மைனு
சைனா சீனா அது?
ஏங்க
செயின்
ஆ
நான் ரொம்ப நாளா கேட்டிருந்தேன்.
மைனு செயின்
ஆ
ஏன்னா மைன பசங்கெல்லாம் போடுறாங்கல்ல செயின், மைன செயின்,
செயின் மைனு
ஆ
அது ரொம்ப நாளா கேட்டிருந்தேன்.
செயின் அது ரொம்ப நாளா கேட்டிருந்தேன்.
ஏன்னா
உங்களுக்கு ஆசையா இருக்கு, வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆமா ஆமா.
உனக்கு உனக்கு கிராம் கணக்கில் போட மாட்டேன் நான், கிலோ கணக்கில் தான் போடுவேன்.
கிலோ கணக்கு. ஏன்னா என் மேல அவ்வளவு பாசம் உங்களுக்கு, அதனால.
ஆமா, நான் சொல்ல பார்த்து போட்டுக்க.
ஆ சரி.
அப்படியா?
எங்க இந்த செயின்ல இப்படி நம்ம புடிச்சு இந்த செயினை இப்படி இப்படி பண்றோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது சவுண்ட்லாம் வருமா?
இதா சவுண்டுனா எனக்கு மட்டும்தான் கேட்கும்.
ஆ உனக்கு மட்டும் கேக்குமா?
நான் சொல்றேன், நீ தான் போடணும்.
ஆ சரிங்க.
ஆனா அந்த சைன் வாங்கி கொடுக்குறேன்னு நகை கடைக்கு அன்னைக்குனா எடுத்து போயிட போற.
ஆ ஏங்க சொல்லுங்க, சாயம் வந்துருமா?
ஆஹா, சாயம் வெளுத்துடும். போட்டுக்கிறியா?
இப்ப வேணாங்க, நான் பொறுமையா போட்டுக்கிறேன். அதை.
நீ உன் கையால வாங்கிக்க.
ஆ வாங்கிக்கிறேன்.
வை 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 வை.
எங்க எனக்கு
டா, ரொம்ப நாளா தோசை கூட வாங்கினது இல்லைன்னு சொன்னல.
ம் ஆமா
எப்ப போனாலும் அடுப்படியில போய்
ஆமா, அடுப்பு அடுப்பு ஊதி ஊதியே எனக்கு தொண்டை கட்டி போகுதுங்க.
ஆ வானல் வாங்கிட்டு பாரு.
ஏண்டாப்பா அதான் வாங்குது தோசை சுடுற வாங்கல அது.
பரவாயில்லைங்க.
என்ன சொல்லுவேன்? நான் நான் சோதனை பண்ணி வாங்கிட்டுக்கிறேன்.
இல்ல
ஏங்க எனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காரு அவரு.
அது கொத்தரை வாங்கலாம் இருக்குது.
இல்ல இவரு கூடியார்பட்டி சந்தையில போய் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆ. ஓ
இந்த கற்பிணி தன்மைடா, என்னடா கற்பிணி தன்மையா கற்பு தன்மைடா?
ஏ கருப்பு தன்மை கொண்டாடி.
இந்த பொத்துல அது அப்படியே மந்திரம் சொல்லிச்சுன்னா இந்த ஓட்டெல்லாம்
ஆ ஆ.
அந்த பொட்டை அப்படியே அந்து போகும்.
அத்தைக்கும். வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, சாமான் பத்திரம்.
கொடுங்க கொடுங்க.
ஆமா,
வேற என்ன தானே வாங்கிட்டு வந்தீங்க?
உனக்கு தேவையானதெல்லாம் முன்ன தின்ற பொருள், மிச்சரு, காராசு, அதிரசம், சோயா புண்டா.
ஆ ஆ ஆ ஆ
கொய்யா முட்டை. கொலை கொலைன்னு பேசுறாங்க.
ஏங்க இவ்வளவும் வாங்கிட்டு வந்தீங்க.
நாக்கு வேற. எனக்கு நான் விருப்பமா உங்ககிட்ட கேட்பீங்களா? ஒண்ணே ஒண்ணு, ஒரு முழம்,
அத
ஆ
ஒரு முழம் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஆ ஓ, அத வாழைப்பழம் கேக்குறியா?
அது
ஐயோ அது இல்லைங்க.
மல்லிகை பூங்க.
ஆ இருக்குது.
ஒரு முழம் ஏதாவது ஒரு
நீ காட்டு.
நான் வச்சுக்கிறேன் தரேன். நீ ஆசையா சாப்பிடுவிய.
ஏ
சப்பி கிடக்கும் அந்த மாட்டு ஐஸ்.
ஓ ஐஸ் எங்க?
என் ஐஸ்னா அதுக்கு அம்மா பிடிக்கும்.
ஆ அடக்கா.
ஏன்னா சின்ன வயசுல நான் காலேஜ் படிக்கும் போது
படிக்கும்போது அவரே எனக்கு அப்பப்பா ஐஸ் வாங்கி தருவாரு அவரு.
ஆ
என்னது?
நீ நக்கட்டும் வாயாந்துரு.
என்னதுடா?
ஐஸ்கிரீமு.
அப்படியா?
உன்னை பார்த்த உடனே எனக்கு லவ் மூடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பார்த்த உடனே அப்படியா?
ஏன்னா வந்தாலும் வந்துருவான். நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறேன்.
ஆமா, எவனா வேற யாருன்னா கட்டி போறான்,
பெண்ணு, உன்னை பார்த்து
பார்த்த உடனே
வேற யாருன்னா கட்டிடுவான். அது இருக்கிற வாட்டத்துக்கு.
உன்னை பார்த்த உடனே லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பார்த்த உடனே எப்படி வரமாட்டான்?
உன் வீட்டுக்காரங்க வரமாட்டான்ல?
அவன் வரவே மாட்டான்.
கன்னி தமிழகத்தின் கன்னி தமிழகத்தின் ராணி என்ற காதலியே,
ஏய், ஆமாங்க.
அடி உன்னை நான் பார்ப்பதற்கு, அடி உன்னை நான் பார்ப்பதற்கு வாழ்வில் என்ன தவம் செய்தேனோ. வந்து உன்னை கண்டதும் பெண்ணே என்னென்ன தோணுது முன்னே உனக்கும் எனக்கு வந்து உன்னை கண்டதும் பெண்ணே என்னென்ன தோணுது முன்னே உனக்கும் எனக்கு ஓ வாழைத்தண்டு போல் இருக்கும் உன்னோட காலு, கீழே கட்ட போல் இருக்கும் உன்னோட கீழே கட்ட கால் உன்னோட கால்.
அப்படியா?
ஏன்
ஏய், என்ன என்னமோ கிடாசுடா, இது இன்னும் வாரி கிடாசு என்ன இதுடா?
ஏன் ஊரியா போடுறாங்க?
ஓ, நெல்லிக்க.
என் பங்காளிலாம் எவ்வளவு ஆவலாடக்கிறான்னு எனக்கு தான் தெரியும்.
ஓஹோ,
பாத்தியா? ஏ
ஏங்க அவன் போன அப்படியே போயிட்டு இருப்பான். நம்ம இங்க போய் உள்ளாட்டமா இருக்கலாம்.
ஆமா,
சரியா? நேரம் ஆகி போச்சு.
வந்துட போறான்.
வர மாட்டான்.
அவன் வரத்துக்குள்ள இன்னும் ஒரு ரவுண்ட் போறான். ஓடியா ஓடியா ஓடியா.
உங்க வீட்டுக்காரன் வராம பழகுமா?
ஆ கம்னு வரமாட்டான். போன் பண்ணி கேட்டு தான் வந்திருக்கேன். மேஸ்திரி கேட்டேன். இதே தச்சூர் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேஷ் மாமா, வெங்கடேஷ் மாமா அவர்களுக்கு என் கள்ள பொண்டாட்டிக்காக ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு வாரி வாங்கி கொடுத்தேன். எப்படி என்ன கேட்காத டோக்கன் போடுறானுங்க?
அதானே உன்னை கேட்டுருக்கீங்க இல்ல, கேட்காத எப்படி போறது?
ஏய் ஏய் தேவடியா, நான் ஒரு ஆளுக்கு போய் யாரும்
ஐயோ, ஏன் அப்படி கேக்குற? அவன் என் தம்பி, அவன் ஆசை அக்காக்காக ஆயிரம்
அப்படியா? ஓடியா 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 ஓடியா.